ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எப்பவும் சந்தோஷமாக இருங்க. Welcomes to ASHVI'S MOM. தமிழ்நாட்டிலேயே முப்பத்தி ஏழு அடி உயர பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை இன்றைக்கி ஸ்ரீரங்கம் மேலூரில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சுவாமி கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். நீங்களும் அனுமனை தரிசித்து அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும்.
நன்மை வந்து சேரும் நமக்கு நாளும் வந்து சேரும்.
ராமநாமமே அன்பெனும் மலையில் அனுதினம் பெருகும் அமுதம் ஆகுமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே, அதை அறிவாரின் மனமெங்கும் ஹனுமன் கோலமே. ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமன் தருவான் நாளும் ஜெயம்.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசை எங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
சிவரூபம் ஹரிரூபம் அது ஹனுமன் கோலமே, அதன் திசை எங்கும் ரீங்காரம் ராமன் நாமமே. இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும்.
இன்மையின்றி போகும் நமக்கு இனிமை வந்து சேரும்.
வாயு ரூபமே ராமனின் நாமம் செவிகளில் ஏற நீராய் மாறுமே.
ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஹனுமனிருக்கையில் ஏது பயம்?
ஹனுமானின் திருநாவில் தினம் ஊறும் நாமமே.